வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் நவம்பர் மாதம் 6, 11 அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு கட்டமா நடைபெறவிருக்கிறது. களத்துல NDA, Mahagathbandhan அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பெரிய அலையன்சஸ் இருக்குது. NDA அலையன்ஸ்ல BJP, JDU, Chirag பாஸ்வானினுடைய லோக் ஜனசக்தி, ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா அண்ட் இன்னும் குட்டி குட்டி கட்சிகள் இருக்குது. அண்ட் மகாகட்பந்தன்ல 3 கம்யூனிஸ்டுகள் அண்ட் RJD, Congress இருக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோர் அவர் தனியா ஜன்ஸ்வராஜ் அப்படின்ற பெயர்ல கட்சி ஆரம்பித்து போட்டியிடுறாரு. அண்ட் அடுத்தது AIMIM இந்த கட்சி போட்டியிடுறாங்க. ஆம் ஆத்மி பார்ட்டியும் போட்டியிடுறாங்க. இப்படியா களம் இருக்குது. 243 தொகுதியில 122 பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சி பிடிப்பார்கள். தற்பொழுது NDAவினுடைய அரசாங்கம் இருக்குது. நிதிஷ்குமார் மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு. யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோல நாம ஸ்பிக் மீடியா சர்வே அவர்களினுடைய லேட்டஸ்டான கருத்து கணிப்பு முடிவுகளை தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுல ஓட் பர்சன்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா NDA 45.98% வாக்குகளையும், மகாகட்பந்தன் 40.60% வாக்குகளையும், ஜன்ஸ்வராஜ் பார்ட்டி 8% வாக்குகளையும், மற்றவர்கள் 5.42% வாக்குகளையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வாக்கு சதவீதம்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 5% வரைக்கும் ரெண்டு பேருக்கும் பெரிய கேப் இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ இது சீட்டா கன்வெர்ட் ஆகும் பொழுது NDA 158 இடங்களையும், மகாகட்பந்தன் 66 இடங்களையும், ஜன்ஸ்வராஜ் எந்த இடத்தையும் பிடிக்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றவர்கள் 5 இடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் களம் அப்படின்றது அக்டோபர் மாதத்துல மாறி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் இந்த ரிசல்ட்ல காட்டுது. NDA 158, Mahagathbandhan 66. So NDA ஒரு கிளீன் மெஜாரிட்டியில ஜெயிக்கிறாங்க அப்படின்றத த ஸ்பிக் மீடியா சர்வே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது NDAவினுடைய ஆட்சியே தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.